வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வரக்கூடிய மனைவிக்கு ஒரு அமானுஷ்ய தாக்குதலை தருமா, இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண்ணினுடைய நிலை அமானுஷ்ய தாக்குதலால் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆரோக்கியத்தில் மனநிலையில் பாதிப்பை தரக்கூடிய விஷயங்கள் ஒரு ஆணோட ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்க முடியுமா? இது எப்படியெல்லாம் நம்ம அமானுஷ சக்திகளுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கலான்றதை பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. திருமணத்திற்கு முன்பு வரை மிக இயல்பாக எல்லா விஷயத்திலும் இருந்த ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு அமானுஷ தாக்குதல் ஏற்பட்டு ஆரோக்கியத்தில் மனநிலையில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? தனக்குள் தானாக பேசிக்கிறது, புலம்புறது, இல்லை அவங்களுடைய நடவடிக்கையில் சில மாற்றங்கள், தோற்றத்தில் ஒரு வித்தியாசம், இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு ஒரு பெண்ணை அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நிலை திருமணத்திற்கு பிறகு அந்த பெண்ணிற்கு ஏன் ஏற்பட்டிருக்கும்? ஒரு ஆணோட ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்கள் கிரக அமைப்புகள் இருந்தால் மனைவி என்ற அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு துணைக்கு திருமணத்திற்கு பிறகு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் ஒரு ஆணோட ஜாதகத்தில் இருந்தால் ரொம்ப அவசியமான விஷயங்களை பார்த்து தான் பொருத்தம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ஜோதிட வகுப்பில் நான் சொல்லித்தர போகிறேன். திருமணம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுடைய பிள்ளைக்கு அந்த வரன் எப்படி இருக்குது, சரியாக இருக்கா, குடும்ப விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, இதுதான் முதல்ல பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், 10க்கு 10 பொருத்தத்தில் சில முக்கியமான பொருத்தங்கள் இருந்தால் அப்போது திருமணம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஜோசியர்கிட்ட போய் என்ன பண்ணுறோம், சும்மா ஏதோ கொஞ்சம் கேட்போம், அவர் வாயால் சரின்னு சொல்லிட்டா உடனே திருமணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சில கிரக அமைப்புகள் ரெண்டு பேருக்குமே அது சரியாக ஒத்து போகணும். அப்படி ஒத்து போகலை அப்படின்னு சொன்னால் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஜோசியர்கள். ஆனால் நமக்கு எல்லா விஷயங்களும் பிடிச்சு போயிடுச்சு, அதனால் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடணும், இதுதான் சரியான விஷயம், ஏதோ ஜோசியர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. சாதகமாக சொன்னாதான் அவர் நல்ல ஜோசியர், சாதகமாக சொல்லலை அப்படின்னு சொன்னால் அவர் கெட்ட ஜோசியர் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இரண்டு ஜாதகங்களை இணைக்கின்ற பொழுது அந்த கிரக அமைப்புகள் சில பிரச்சனைகளை தூண்டுவதாக இருந்தால், இப்போ துர்சக்திகள் எல்லாரையும் போய் தாக்குதல் செய்யாது. சில குறிப்பிட்ட கிரக அமைப்புகள் மட்டும்தான் எளிதாக தாக்கக்கூடிய வகையில் அந்த துர்சக்திகளுக்கு இடமளிக்கும்.
அமானுஷ சக்திகளே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும், நம்மன்னு இல்லை, நிறைய பேருக்கு அந்த மாதிரி சக்திகள்லாம் ஒன்றும் கிடையாது, துர்சக்திகள்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரபலமான தமிழ் தொலைக்காட்சியில் விவாத மேடையில் இந்த மாதிரி அமானுஷ சக்திகள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி எதிராக பேசிய ஒரு பெண் பம்பை உடுக்கை சத்தம் கேட்டவுடன் எழுத ஆட ஆரம்பித்தாங்க. தன்னுடைய பேர் என்ன அப்படிங்கிறத தெளிவாக ஒரு ஆணோட பேரை சொன்னாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு துர்சக்தியினுடைய பேரை சொன்னாங்க. இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமானுஷ சக்திகள் என்பது என்றுமே இருக்க தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த மாதிரி அமானுஷ சக்திகளுடைய பாதிப்புக்கு ஆளானவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் புரியும். இதற்கு என்னென்ன விதிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏழாம் இடம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆண், ஏழாம் இடத்துல பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆணோட ஜாதகத்துல தோஷமே இல்லாத ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை பொருத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணிற்கு மனநிலையில் பாதிப்புகள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் என்பது ஏற்படும். முதல்ல இது முக்கியமான விஷயம். தோஷம் இல்லாத ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை தோஷம் நிறைந்த ஒரு ஆணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணினுடைய உடல் நலத்தில் முதல்ல பாதிப்பு வரும், மனநிலையிலும் அதுக்கப்புறம் பாதிப்பு வரும். அதுதான் அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அவளுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் தோஷத்துக்கு தோஷந்தான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும். அதை சரியா பொருத்தணும். ஒரு ஆணோட ஜாதகத்துல கடுமையான தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஏழாம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா வரக்கூடிய துணைவிக்கு அந்த தோஷத்தினுடைய பாதிப்புகள் ஏற்படும். அப்ப தோஷம் இல்லாத ஒரு பெண்ணை ஒரு ஆணுக்கு திருமணம் செய்து வைப்பது என்பது சரியானது கிடையாது. தோஷத்தினுடைய வீரியத்தை கணக்கிட்டு சரியாக பொருத்துவதுதான் இந்த ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் சேர்க்கை பார்வை எப்படி இருந்தாலும் சரிதான், ஆணோட ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா பெண்ணுக்கு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பாதிப்புகள் அதிகமா இருக்கும். அதனால சரியான பொருத்தம் என்பது இருக்கணும். லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது இந்த 4 கிரகங்களுடைய கூட்டணி எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவருக்கு வரக்கூடிய துணைவிக்கும் கடுமையான ஏழாம் இடத்தில் ஏதாவது ஒரு பாவ கிரகங்களுடைய சேர்க்கை கூட்டணி இருக்கணும். அப்படி இல்லைன்னா தோஷமில்லாத ஒரு ஜாதகியா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஏதாவது துர்சக்திகளுடைய தாக்குதல் என்பது ஏற்படும். இது உடல் நலத்தில் தான் முதல்ல கை வைக்கும், அதுக்கப்புறம்தான் மனநலத்தில் பிரச்சனைகளை தரும். இப்போ 7ஆம் இடத்தில் செவ்வாய் சனி ராகு சேர்க்கை இருக்கு. அப்படி இல்லைன்னா செவ்வாய் சனி கேது சேர்க்கை, இப்படி 3 கிரகங்களுடைய சேர்க்கை 7ஆம் இடத்தில் இருந்தால் அவருக்கு வரக்கூடிய துணைவிக்கு ஏதாவது துர்சக்திகளுடைய தாக்குதல் என்பது ஏற்படலாம் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. அதனால தோஷமுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் இந்த பிரச்சனைகள் என்பது ஏற்படாது. இப்போ 7ஆம் அதிபதி, லக்கணத்திற்கு 7வது அதிபதி 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துல இருந்து சனி அல்லது ராகுவுடன் சேர்ந்து நிற்பதும், அப்படி இல்லைன்னா சனியுடைய பார்வை 6ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய 7வது அதிபதிக்கு கிடைப்பது அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கு வரக்கூடிய துணைவிக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை தரும். அதாவது 7வது அதிபதி யார்? லக்கணத்திற்கு 7ஆம் இடத்திற்குரிய அதிபதி 6ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துல நிற்கணும். அந்த 7ஆம் அதிபதியுடன் சனி அல்லது ராகு ஒரு தொடர்பு கொள்ளணும். சனியினுடைய பார்வை படலாம் அந்த 7வது அதிபதிக்கு. அப்படி இல்லைன்னா 7ஆம் அதிபதியுடன் சனி சேர்ந்து நிற்கலாம். இல்லை ராகுவுடன் 7வது அதிபதி சேர்ந்து 6ஆம் இடத்துல நிற்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு ஆணோட ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா வரக்கூடிய துணைவிக்கு இந்த பிரச்சனைகள் என்பது நிச்சயமாக ஏற்படும். 7ஆம் இடத்தில் சந்திரன் புதன் கேது. இப்ப முதல்ல பார்த்தது 7ஆம் இடத்துல என்ன பார்த்தீங்க? செவ்வாய் சனி ராகு அல்லது கேது பார்த்தீங்க. இப்ப 7ஆம் இடத்தில் சந்திரன் புதன் கேது இந்த 3 கிரகங்கள் சேர்ந்து நின்றாலும் அவருக்கு வரக்கூடிய துணைவிக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்ப ஜாதகம் பார்க்கும்போது அந்த பெண்ணோட ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். 7ஆம் இடம் வலுவாக இருக்கா, அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி இருக்காரு, பலமா இருக்காரா அப்படின்றதெல்லாம் பார்த்தாதான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சேர்த்து வச்சா அந்த பெண்ணிற்கு திருமணத்திற்கு பிறகு பாதிப்புகள் ஏற்படாது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா லக்னாதிபதி ரொம்ப பலவீனமா இருக்காரு அந்த ஜாதகத்துல அப்படின்னு சொன்னா பெண்ணோட ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பெண்ணிற்கு மிகப்பெரிய சோதனை காலமாக திருமணம் இருக்கும்.
இப்போ அடுத்த விதி பார்க்கலாம். பலம் குறைந்த சந்திரனுடன் புதன் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருப்பது. பலம் குறைந்த சந்திரன் அப்படின்னு சொன்னால் தேய்பிறை சந்திரனாக இருக்கணும். தேய்பிறை சந்திரனுடன் புதன் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருக்கணும், இருக்கக்கூடிய ஒரு ஆண். அப்படி இல்லைன்னா 7ஆம் அதிபதியுடன் இந்த பலம் குறைந்த சந்திரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு ஒரு ஆணுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணைவிக்கு லக்னாதிபதி பலமாக இருக்கணும். சந்திரனும் பலமாக இருந்தாதான் இந்த ஜாதகரை கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு பாதிப்புகள் ஏற்படாது. அப்படி இல்லைன்னா அந்த ஜாதகிக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்படும். இது வரைக்கும் எத்தனையோ யோகங்கள் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் முதல்ல பார்க்க போகிறது இந்த பிசாசு யோகம், பிசாசுகளுடைய யோகம். ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு துர்சக்திகளுடைய பிரச்சனை யாருக்கெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த பிசாசு யோகம். இது வந்து ஆண் பெண் யாரோட ஜாதகத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். லக்கணத்தில் வந்து ராகுவும் சந்திரனும் சேர்ந்துருக்கணும். ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து தான் லக்கணத்தில் இருக்கணும். திரிகோணத்தில், அதாவது லக்கணத்திற்கு திரிகோணம் அப்படின்னு சொல்கிறது 1, 5, 9 இந்த 3 ஸ்தானங்களில் சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. அதாவது லக்கணத்தில் ராகுவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கணும். அதற்கு திரிகோணமான 1, 5, 9 இப்போ லக்கணத்திலே வந்து இந்த சனியும் செவ்வாயும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 5ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம். இப்படி திரிகோணத்தில் இந்த 2 கிரகங்களும் இருக்கணும். லக்கணத்தில் ராகுவும் சந்திரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு இந்த அமானுஷ சக்திகளுடைய தாக்குதல் என்பது எப்பவுமே இருக்கும். இதுதான் வந்து பிசாசு யோகம். இப்போ லக்கணத்தில் இந்த ராகுவும் சந்திரனும் இருந்து திரிகோணத்தில் சனியும் செவ்வாய் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த பிசாசு யோகம் என்ற பாதிப்பு ஏற்படாது. இல்லை லக்கணத்தில் சந்திரன் மட்டும்தான் இருக்குது, இல்லை ராகு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த பாதிப்புகள் வராது. ஆனால் சந்திரன் அப்படிங்கிறது தான் மனசு, ராகுவுடன் சேர்ந்து நின்று திரிகோணத்தில் சனியும் செவ்வாயும் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிசாசு யோகம் என்றப்படுகின்ற துர்சக்திகளுடைய பாதிப்பு என்பது ஏற்படும். இது வந்து ரெண்டு பேருக்குமே பார்க்கக்கூடிய விதிகள் தான். இதை பிசாசு யோகம்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க.
சனியுடன் ராகு சேர்ந்து எந்த ராசியில் இருந்தாலும், சனியுடன் ராகு சேர்ந்து உங்களுடைய ராசி கட்டத்தில் எந்த கட்டத்தில் சேர்ந்து நிற்குது அப்படின்னு சொன்னாலும் மிக உஷாராக இருக்கணும் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு உணவில் ஏதாவது செய்வினையோ இல்லை இடுமருந்தோ கலந்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு அர்த்தம். அதனால் சனி ராகு சேர்க்கை இருக்குது உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எதிர்வினையான பிரச்சனைகள் உங்களை தாக்கலாம் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உணவு விஷயத்தில் நீங்கள் மிகவும் சரியான இடத்துல சாப்பிடணும். வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதிகப்படியாக வெளி இடத்துல சாப்பிடாம வீட்டு உணவுப் பொருட்களை சாப்பிட்றது தான் இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பாக இருக்கும். துர்சக்திகளுடைய தாக்குதல் யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்? அதாவது ஏதாவது செய்வினையோ பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் யாராவது செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அது எல்லாரையும் போய் எளிதில் போய் தாக்காது. இப்போ அதற்கு என்னென்ன கிரக அமைப்புகள் வேணும் அப்படின்னு பாருங்க. 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கணும், 6ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்தில் சனி, லக்கணத்துல ராகு. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கும்? ஏதாவது ஒரு விதி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி எதிர்வினைகளை யாராவது செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு ரொம்ப எளிதாக போய் இந்த விஷயங்கள் தாக்குதலை செய்யும். இந்த 4 விஷயத்துல ஏதாவது ஒரு கிரக அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா எதிர்வினை சக்திகளுக்கு நீங்க ரொம்ப எளிதாக உங்களுடைய கிரக அமைப்பு அதை ஏத்துக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இந்த மாதிரி துர்சக்திகளுடைய தாக்குதல் எளிதாக உங்களுடைய ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடுகளை நீங்க செய்யணும். உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடு தான் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும்.
மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.